எல்லாருக்கும் வணக்கம். tnpsc group டூக்கு சில முக்கியமான டாபிக்ஸில் நம்ம வீடியோ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனோட அடிப்படையில் மரபு தொடர் அகர வரிசை. இப்போ கேட்குற tamil கேள்விகள் எதுவுமே வந்து நம்மளுடைய புக்கில் எதுவுமே இல்லை. அது போக நிறையா அவுட் சோர்ஸில் இருந்தால் நிறையா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனோட அடிப்படையில் இந்த புக்கில் வந்து நிறையா மரபு தொடர் வந்து அகர வரிசை இப்படி ஃபுல்லும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இந்த புக்கில் இருக்கக்கூடிய அகர வரிசையை வந்து நம்ம ஒவ்வொன்றா இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், அகட விகடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா தந்திரம் இல்லைன்னா தட்டு மாற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அகட விகடம் அப்படின்னா என்னது? தந்திரம், தட்டு மாற்று. அடுத்து அகலக்கால் வைத்தல், அளவு வரை கடந்து போதல். அடுத்து அக்கறை பச்சை. அக்கறை பச்சை அப்படிங்கிறது என்னது? பொய் தோற்றம். அடுத்து அக்கு தொக்கு, ஒட்டு பச்சு இல்லைன்னா தொடர்பு. ஒட்டு பச்சு இல்லைன்னா தொடர்பு. அடங்கா பிடாரி. அடங்கா பிடாரி அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கான பொருள் என்ன அப்படின்னா எவருக்கும் அடங்காதவன், அப்படி இல்லைன்னா அடங்காதவள். அடங்கா பிடாரி. அடரடி படரடி அப்படின்னா பெருங்குழப்பம். அடரடி படரடி அப்படின்னா பெருங்குழப்பம். அடா துடி அப்படின்னா தீம்பு தீச்செயல். அடா துடி அப்படின்னா தீம்பு தீச்செயல். அடாபிடி அப்படின்னா கொடுஞ்செயல். அடாபிடி அப்படின்னா கொடுஞ்செயல். அடிக்கொரு கால் அப்படின்னா அடிக்கடி. அடிக்கொரு கால் அப்படிங்கிறது அடிக்கடி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் அப்படிங்கிறது மேல் விழுந்து செய்யும் கொடும் செய்கை. மேல் விழுந்து செய்யும் கொடும் செய்கை, அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம். அடுத்து அடிதடி அடிபிடி அப்படிங்கிறது சண்டை. அடிதடி அடிப்பிடி அப்படிங்கிறது சண்டை. மேலே என்ன பார்த்தோம்? அடாபிடி. அடா அப்படிங்கிறது கொடுஞ்செயல், அடிபிடிங்கிறது சண்டை. அடிதண்டம் பிடிதண்டம் அப்படிங்கிறது முழுமையாக வசப்பட்ட பொருள். முழுமையாக வசப்பட்ட பொருள் அடிதண்டம் பிடிதண்டம். அடி அடியாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக. இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அடியடியாக அப்படிங்கிறது தலைமுறை தலைமுறையாக. அடுக்கடுக்காய் அப்படிங்கிறது வரிசை வரிசையாய். அடுக்கு குழையல் அப்படிங்கிறது நிலை அழிதல். அடுக்கு குழைதல் குழையல் அப்படிங்கிறது என்னது? நிலை அழிதல். அண்ட புரட்டன் அப்படிங்கிறது பெருந்தீயன். அண்ட புரட்டன் அப்படிங்கிறது பெருந்தீயன். அமளி பண்ணுதல் அப்படிங்கிறது சச்சரவு உண்டாக்குதல். சச்சரவுனா பிரச்சனைன்னு சொல்லுவோம்ல, சச்சரவு உண்டாக்குதல், அமளி அமளி பண்ணுதல். அமுது குத்துதல் அப்படிங்கிறது உரைமோர் பாலில் ஊற்றுதல். அமுது குத்துதல் அப்படிங்கிறது உரைமோர் பாலில் ஊற்றுதல்.
அடுத்து அரங்கேற்றுதல் அப்படின்னா புது நூல், நடனம் முதலியவற்றை முதன்முறை அவையில் ஏற்க செய்தல். அரங்கேற்றுதல்ங்கிறது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். புது நூல் அல்லது நடனம் முதலியவற்றை முதன் முறையாக அவையில் ஏறச் செய்தல். அரட்டல் புரட்டல் அப்படிங்கிறது நோய் நோய் முச்சலால் நிகழும் வழி. அரட்டல் புரட்டல்ங்கிறது நோய் முச்சலால் நிகழும் வழி. அரை மனிதன் அப்படிங்கிறது மதிப்பு குறைந்தவன். அரை மனிதன் அப்படிங்கிறது மதிப்பு குறைந்தவன். அரிப்பறித்தல் அப்படிங்கிறது கொளித்தெடுத்தல். அரிப்படித்தல்ங்கிறது என்னது? கொளித்தெடுத்தல். அரைகுலைய தலைகுனைய அப்படிங்கிறது மிக்க விரைவாய். அரைகுலைய தலைகுலைய அப்படிங்கிறது மிக்க விரைவாய். அடுத்து அரைகுறை அப்படிங்கிறது முச்சு பெறாமை. அரை படிப்பு அப்படிங்கிறது நிரம்பா கல்வி. அளக்களக்காய் இல்லைன்னா அழகழகா அப்படின்னா தனித்தனியாக. இப்போ அந்த வாழை இலையை வந்து அலக்களக்கா வைங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன அர்த்தம் அப்படின்னா தனித்தனியாய். அலக்களித்தல் இல்லை அலைக்கழித்தல், அலை அழைத்து அழைத்து வருந்துதல் இல்லைன்னா கெடுத்தல். அலக்களித்தல், அலைக்கழித்தல். அலை குலையாக்குதல் அப்படின்னா நிலைகுலைய செய்தல். அலை குலையாக்குதல் அப்படின்னா என்னது? நிலைகுலைய செய்தல். அல்லு சில்லுப்படுதல் அப்படிங்கிறது சிறிது சிறிதாக கெடுதல். அல்லு சில்லுப்படுதல் அப்படிங்கிறது சிறிது சிறிதாக கெடுதல். அல்லும் பகலும் அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இரவும் பகலும். இதில் அல்லுங்கிறதனுடைய பொருள் என்ன வரும்? இரவு. பகல் அப்படிங்கிறது பகல் தெரியும். ஸோ அல்லும் பகலும் அப்படிங்கிறது இரவும் பகலும். அடுத்து அல்லோல கல்லோலம் ஆரவாரம். அல்லோல அல்லோல கல்லோலம் அப்படிங்கிறது ஆரவாரம். அவசர குடுகை அப்படிங்கிறது பதச்சக்காரன். அவசர குடுகை அப்படிங்கிறது பதச்சக்காரன். அவிழ்த்து கொடுத்தல் அப்படிங்கிறது சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல். சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல். அழித்தளித்து அப்படிங்கிறது திரும்ப திரும்ப இல்லைன்னா மீண்டும் மீண்டும். அழித்தளித்து அப்படின்னா திரும்ப திரும்ப, அப்படி இல்லைன்னா மீண்டும் மீண்டும். அழி வழக்கு அப்படிங்கிறது வீண் வழக்கு. அழி வழக்கு அப்படிங்கிறது என்னது? வீண் வழக்கு. அழுக்கல்லன் தொழுகல்லன் அப்படிங்கிறது பாசாங்கு செய்பவன். அழுகல்லன் தொழுகல்லன் அப்படிங்கிறது என்னது? பாசாங்கு செய்பவன். அழுமூஞ்சி அப்படின்னா பொலி வச்ச முகமுள்ளவன். அழுமூஞ்சி அப்படின்னா என்னது? பொலி வச்ச முகமுள்ளவன். அளப்பளத்தல் அப்படிங்கிறது அளப்புதல் இல்லைன்னா முறுமுறுத்தல். அளப்பரிதல் அப்படிங்கிறது உட்கருத்தை தந்திரமாய் அறிதல். அளப்பரிதல். அளப்பளத்தல்னா அளப்புதல் இல்லைன்னா முறுமுறுத்தல். அளப்பரிதல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமாய் அறிதல். அளவாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல். அளவாவுதல் அப்படின்னா என்னது? கலந்து பேசுதல். அளவு படுத்துதல் அப்படின்னது வரையறை செய்தல். அளவு படுத்துதல் அப்படிங்கிறது வரையறை செய்தல். அல்லாடி தள்ளாடி அப்படின்றது தளர்ந்த நடையாய். அல்லாடி தள்ளாடி அப்படிங்கிறது தளர்ந்த நடையாய். தல் அள்ளி கொட்டுதல். அள்ளி கொட்டுதல் அப்படிங்கிறது மிகச் சம்பாதித்தல். அள்ளி துள்ளுதல் அப்படிங்கிறது மிக செருக்குதல். அள்ளி துள்ளுதல் அப்படிங்கிறது மிக செருக்குதல்.
அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அள்ளி விடுதல் அப்படிங்கிறது ஏராளமாய் கொடுத்தல், ஏராளமாக கொடுத்தல். ஸோ இதிலே இந்த கொடுத்தல்லே எத்தனை வருதுன்னு பார்த்துடுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அள்ளி கொட்டுதல் அப்படின்னா மிக சம்பாதித்தல். அடுத்து அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிக செருக்குதல். அடுத்து அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அள்ளி விடுதல் அப்படின்னா ஏராளமாக கொடுத்தல். அறக்க பறக்க விழுந்து விழுந்து இல்லை விரைவாக. காலையில் அவச அறக்க பறக்க ஓடி வந்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? விழுந்து விழுந்து இல்லைன்னா விரைவாக. அறம்பாடுதல் அப்படின்னா தீ சொற்பட்டு தீ பயனுண்டாக்க பாடுதல். அரிதுயில் அப்படின்னா யோக நித்திரை. துயில் அப்படிங்கிறது நித்திரை. ஸோ அரிதுயில் அப்படிங்கிறது யோக நித்திரை. அறிமுகம் அப்படிங்கிறது தெரிந்த முகம் இல்லைன்னா பழக்கம். அறிமுகம் அப்படிங்கிறது தெரிந்த முகம் இல்லைன்னா பழக்கம். அறிவறிவாக அப்படின்னா விளக்கமாக இல்லைன்னா தீர. அறுதியிடுதல் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வருதல். இது நம்ம அறுதியிடுதல் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வருதல். அறுத்து கட்டுதல் அப்படின்னா தாலி நீக்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். அறுத்து கட்டுதல் அப்படின்னா என்னது? தாலி நீங்கிய பின்பு, அதாவது தாலியை நீக்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல் அப்படிங்கிறத அறுத்து கட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
அற்பு சுகம் அப்படிங்கிறது என்னது? விதவைக்கு கொடுக்கும் பொருள். விதவைக்கு கொடுக்கும் பொருள்.
அறைகூவுதல் அப்படின்னா என்னது? போருக்கு அழைத்தல். அறைகூவுதல் அப்படிங்கிறது என்னது? போருக்கு அழைத்தல். அரை முறையிடுதல் அப்படிங்கிறது குறை தெரிவித்தல். அரை முறையிடுதல் அப்படிங்கிறது குறை தெரிவித்தல். அச்சுப்போதல் அப்படிங்கிறது முழுவதும் ஒழிதல் இல்லைன்னா இடைமுறிதல். அடுத்து ஆக்கம் கூறுதல் அப்படிங்கிறது ஆசி கூறுதல் இல்லைன்னா வாழ்த்துதல். ஆக்கம் கூறுதல், ஆக்கம் கூறுதல் அப்படின்னா ஆசி கூறுதல் இல்லைன்னா வாழ்த்துதல். ஆசாரக்கள்ளன், ஆசாரக்கள்ளன் அப்படின்னா ஒழுக்கமுள்ளவன் போல் நடிக்கும் கள்ளன். ஒழுக்கமுள்ளவன் போல் நடிக்கும் கள்ளன். ஆசை வார்த்தை அப்படின்னா நம்பிக்கை உண்டாக சொல்லும் சொல். நம்பிக்கை உண்டாக சொல்லும் சொல். ஆடையும் கோடைக்கும், ஆடைக்கும் கோடைக்கும் அப்படின்னா என்னதான்? எல்லா பருவ காலத்துக்கும் ஆட்கொள்ளுதல், அடிமை கொள்ளுதல். எல்லா பருவ காலத்துக்கும் ஆட்கொள்ளுதல், அடிமை கொள்ளுதல். ஆணி கொள்ளுதல் அப்படின்னா இருப்பிடத்தை நிலைபெற செய்து கொள்ளுதல். இருப்பிடத்தை நிலைபெற செய்து கொள்ளுதல். ஆணித்தரம் அப்படின்னா முதற்தரம். ஆணித்தரம் அப்படின்னா என்னது? முதற்தரம். ஆர்ப்பாட்டம் அப்படின்னா ஆரவாரம். ஆர்ப்பாட்டம் அப்படின்னா என்னது? ஆரவாரம். ஆளாக்க பறத்தல், ஆளா பறத்தல் அப்படின்னா திண்டாடுதல். ஆளா பறத்தல் அப்படின்னா என்னது? திண்டாடுதல். ஆவி சேர்த்தல் அப்படின்னா கட்டி அணைத்தல். ஆவி சேர்த்தல் அப்படின்னா என்னது? கட்டி அணைத்தல். ஆழம் பார்த்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒருவன் ஒருவன் அறிவு முதலிவற்றை ஆராய்தல். ஒருவனுடைய அறிவை முதலிவற்றை ஆராய்தல். அடுத்து ஆளும் பாலுமாய் அப்படின்னா சீர்கேடாய் இல்லைன்னா வீணாக. ஆளும் பாலுமாய். ஆற போடுதல் அப்படின்னா காலம் தாழ்த்துதல். ஒரு விஷயத்தை நம்ம ஆற போடலாம் அப்படின்னு பேசுவாங்க. அதனுடைய பொருள் என்ன? காலம் தாழ்த்தல், காலம் தாழ்த்துதல். ஆறல் பீரல் அப்படின்னா பயனச்சது. ஆறல் பீரல் அப்படின்னா என்னது? பயனச்சது. ஆறல் பீரல் அப்படின்னா என்னது? பயனச்சது.
ஆரவ மர அப்படின்னா அமைதியாய். ஆரவ மர அப்படின்னா அமைதியாய். ஆச்ச மாட்டாமை அப்படின்னா முடியாமை, தாங்க முடியாமை. முடியாமை, தாங்க முடியாமை. ஆச்சறுத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா இடையிற் கைவிடுதல். இடையீர் கைவிடுதல். ஆச்சுப்படுத்துதல் அப்படின்னா வழி செல்லுதல், என்னன்னா வழிபடுதல். ஆச்சுப்படுத்துதல். ஆச்சுப்படைன்னா என்ன அர்த்தம்? ஒரு புலவர், பரிசு பெற்ற புலவர் அந்த பரிசை வந்து இன்னொரு புலவர்கிட்டையும் சொல்லி அதே மாதிரி போய் என்ன சொல்லுவாங்க, பரிசை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுறது தான் என்னது ஆற்றுப்படை நூல்கள் வரும். ஸோ அதே மீனிங் தான் ஆற்றுப்படுத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா வழி செலுத்துதல், என்னன்னா வழிப்படுத்துதல். அடுத்து இசகு பிசகு அல்ல இசக்கு பிசகு அப்படின்னா முறைகேடு. இசகு பிசகா நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ இசகு பிசகு அப்படிங்கிறது என்னது? முறைகேடு. இசைக்கேடு அப்படிங்கிறது சீர்கெட்ட நிலை. இசைக்கேடு அப்படிங்கிறது சீர்கெட்ட நிலை. இசைவு கேடு அப்படிங்கிறது பொருத்தமின்மை என்னன்னா காரியக்கேடு. பொருத்தமின்மை இல்லைன்னா என்னது? காரியக்கேடு. இரட்டக்கரட்டக்கல் அப்படின்னா என்ன அப்படின்னா சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு வகையாக சொல்லாய் மாற்று முறை. இது இலக்கணத்தில் நம்ம பார்த்துருப்போம். இரட்டக்கரக்கல் அப்படின்னா என்ன அப்படின்னா சொல்லத்தகாத சொல்லை திரித்து வேறு சொல்லாக சொல்லும் முறை. இடக்கு முடக்கு அப்படின்னா சங்கடம். இடக்கு முடக்கு அப்படின்னா என்னது? சங்கடம். இடங்கட்ட பாவி அப்படின்னா சீரழிந்தவன். இடங்கட்ட பாவி அப்படின்னா சீரழிந்தவன். இடங்கட்ட பேச்சு அப்படின்னா ஒழுக்கமற்ற சொல். இடங்கட்ட பேச்சு அப்படின்னா ஒழ ஒழுக்கமற்ற சொல். இடங்கேடு அப்படிங்கிறது வறுமை, தாறுமாறு வறுமை இல்லைன்னா தாறுமாறு இடங்கேடு. இடங்கொடுத்தல் அப்படின்னது கண்டிப்பின்றி நடக்க விடுதல், பிடி கொடுத்தல். நீ அவனுக்கு ரொம்ப இடம் கொடுக்குற அப்படின்னு சொல்லுவாங்களா, அதனுடைய பொருள் என்னது? கண்டிப்பின்றி நடக்க விடுதல் இல்லைன்னா பிடி கொடுத்தல். இடம்படுதல் அப்படின்னா விசாலித்தல். இடம்படுதல் அப்படின்னா விசாலித்தல். இடம் பண்ணுதல் அப்படின்னா உணவு வழிபாட்டு கட்டு உணவு வழிபாடு கட்டு இடத்தை துப்புரவு செய்தல். உணவு வழிபாடுவதற்கு இடத்தை துப்புரவு செய்தல். எது? இடம் பண்ணுதல். இடித்துரைத்தல் அப்படிங்கிறது வற்புறுத்தி கூறல், அழுத்தி சொல்லுதல். இடித்துரைத்தல்ங்கிறது வற்புறுத்தி கூறல் என்னன்னா அழுத்தி சொல்லுதல். இடுக்கு பிள்ளை அப்படிங்கிறது கை குழந்தை. இடுக்கு பிள்ளை, இடுப்பு பிள்ளை அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இடுப்பு பிள்ளை அப்படிங்கிறது என்னது? கை குழந்தை. ஓகே. இடுக்கு முடுக்கு அப்படிங்கிறது மூளை முடுக்கு. இடு மருந்து அப்படிங்கிறது வசிய மருந்து. இடை கிளை அப்படிங்கிறது ஊ ஊடே இல்லைன்னா ஊடே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இடை இடைக்கிடை, ஊடே நடுவே அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இடைக்கிடை. இடைக்கொள்ளை அப்படிங்கிறது ஊடு தட்டு. இடைக்கொள்ளை அப்படிங்கிறது ஊடு தட்டு. இடைச்சுவர் அப்படிங்கிறது இடையூறு. இடைத்தட்டு அப்படிங்கிறது இடைக்கொள்ளை. இடைத்தட்டு அப்படிங்கிறது என்னது? இடைக்கொள்ளை. இடை தெரிந்து அப்படிங்கிறது செவி அறிந்து. இடைவிடாமல் அப்படின்னா எப்போதும். இடை வெட்டிலே அப்படின்னா தற்செயலாய். இடை இட்டுக்கட்டுதல் அப்படிங்கிறது இல்லாதவத்தை ஏச்சி சொல்லுதல். இமை பொருந்துதல் அப்படிங்கிறது தூக்கம் அடைதல். தூக்கம் அடைதல், உறங்குதல். இரட்டுற மொழிதல்னா நமக்கு தெரியும், இரு பொருள்பட பேசுதல். இரண்டர கலத்தல் அப்படின்னா முந்தியடைதல். இரண்டர கலத்தல் அப்படின்னா முந்தியடைதல். இரண்டில் இரண்டில் மூன்றில் அப்படின்னா இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தரம். இரண்டில் மூன்றில் இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தரம்.
இரண்டுங்கட்ட நேரம் மாலை பொழுது இல்லைன்னா அந்தி பொழுது. ரெண்டங்கட்ட நேரத்தில் நீ வந்திருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாலை பொழுது இல்லைன்னா என்னது? அந்தி பொழுது. இரண்டும் கெட்டான் நன்மை தீமை அறியாதவன். இரண்டு நினைத்தல் அப்படின்னா கெடுதி நினைத்தல். இரண்டு படுதல் அப்படின்னா பிரிவு படுதல் ஐயுறுதல். பிரிவு படுதல் ஐயுறுதல். இரண்டரெண்டில் அப்படின்னா விரைவில். ஆ சாரி இரண்டெட்டில் அப்படின்னா விரைவில். ரெண்டு எட்டில் வந்துருவேன் அப்படின்னு பேசி பழகிருப்போம், ஐ மீன் பேச கேட்டிருப்போம். இரண்டு எட்டில் அப்படின்னா விரைவில். அடுத்து இருதலை கொல்லி அப்படின்னா எப்பக்கத்தும் துன்பம் செய்வது. எப்பக்கத்தும் துன்பம் செய்வது எனது இருதலை கொல்லி. இருதலை மணியன் அப்படிங்கிறது குரலை சொல்வோன். குரலை சொல்வோன். இருவல் நொறுவல் அப்படின்னா இடிந்தும் இடியாதும் உள்ள அரிசி, அதாவது இடிந்தும் இடியாததும் உள்ள அரிசி முதலியன நன்றாக மெல்லப்படாத உணவு, அதுதான் என்னது? இருவல் நொறுவல். இல்லாததும் பொல்லாததும் பொய்யும் தீங்கு விளைவிப்பதும். இல்லாததும் பொல்லாததும் என்னது? பொய்யும் தீங்கு விளைவிப்பதும். இளம்படுதல். இளம்படுதல் அப்படின்னா வறுமை அடைதல். இலை மறைக்காய் அப்படின்னா மறைபொருள். இலவு கடித்தல் அப்படிங்கிறது வீணுக்கு முயலுதல். இலவு கொடுத்தல் அப்படிங்கிறது துன்பம் கொடுத்தல். இழுக்கடித்தல் அப்படிங்கிறது அலைய வைத்தல். இழுத்து பறித்தல் அப்படிங்கிறது வலிந்து கொள்ளுதல் இல்லைன்னா போராடுதல். இழுத்து விடுதல் அப்படிங்கிறது நீட்டி விடுதல் இல்லைன்னா வெளிப்படுத்தல் இல்லைன்னா புதியதாய் உண்டாக்குதல். இழுத்து விடுதல். இழுப்பு பரிபாதல். இழுப்பு பரிபாதல் அப்படிங்கிறது போராட்ட போராட்டமாதல், போதியதும் போதாதுமாதல். இழுப்பு பரிபாதல். இள நாக்கடித்தல் அப்படிங்கிறது உடன்படாது போர் கட்டுதல். இடம்படாது போர் காட்டுதல். இளிச்சவாய் பட்டம் ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம். ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம். இனிப்பு காட்டுதல் அவா உண்டாக்குதல். அவானா ஆசை, ஆசை உண்டாக்குதல். நண்பரும் இன்னார் இனியார் அப்படின்னா பகைவரும் நண்பரும். இன்னார் இணையார் அப்படின்னா இத்தன்மையுடையவர். இன்னார் இணையார் அப்படின்னா இத்தன்மையுடையவர். ஈ ஆடவில்லை அப்படின்னா மிகுந்த கவலையாய். ஈ ஆடவில்லை மிகுந்த கவலையாய். இதுவரை ஒரு சில முக்கியமானதை வந்து அகர வரிசைப்படி நம்ம ஒன்றா பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இந்த வீடியோவோட கண்டினியூவாக நம்ம இதில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இந்த மரபு தொடர் வரிசை இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா Telegram சேனலில் வந்து இந்த பிடிஎஃப் வந்து அவைலபிளாக இருக்குது. Telegram சேனலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அபவுட்டில் போயினாலும் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா இதனுடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து அதனுடைய லிங்க் இருக்குது, அது மூலமாக நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.